மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது, இறைவார்த்தை இருபத்தி மூன்று. இயேசு தம் சீடரிடம், செல்வர் விண்ணரசில் புகுவது கடினம் என நான் உங்களுக்கு உறுதியாகச் சொல்கிறேன். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்மிடம் செல்வம், பணம், சொத்து இவையெல்லாம் அதிகம் இருக்கும் பொழுது என்ன நடக்கிறது தெரியுமா? நம்முடைய எண்ணம் எப்பொழுதுமே அந்த செல்வத்திலேயே இருந்து விடுகிறது. அதை எப்படி பயன்படுத்தலாம், என்ன செய்யலாம், யாரிடம் கொடுக்கலாம், பணத்தை எப்படி அதிகமாக்கலாம் என்று நம்முடைய இருதயம், ஆலோசனை எல்லாமே அதிலேயே இருந்து விடுகிறது. கடவுளுக்கு நேரம் கொடுப்பதில்லை, ஜெபிப்பதில்லை, இறைவார்த்தை வாசிப்பதில்லை, நமக்கு நேரம் கிடைக்காமல் போய்விடுகிறது. அதனால்தான் இயேசு இவ்வாறாக சொல்கின்றார், விண்ணரசு, செல்வர் விண்ணரசில் புகுவது கடினம். ஆண்டவர் இயேசு முதல் சீடர்களை அழைத்த பொழுது பேதுரு, அந்திரேயா, யாக்கோபு, யோவான் அவர்கள் தங்கள் வலைகளை விட்டுவிட்டார்கள், குடும்ப நபர்களை விட்டுவிட்டார்கள், தொழிலை விட்டுவிட்டார்கள், இயேசுவை பின்பற்றினார்கள். ஆக உலக காரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை, பணத்திற்கு, சொத்திற்கு, தொழிலிற்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை, இயேசுவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள், பின்பற்றினார்கள். நாமும் இயேசுவுக்கு முன்னுரிமை கொடுப்போம். யாக்கோபு பத்திரிகையிலே பார்க்கிறோம், செல் செல்வந்தர்களுக்கு எச்சரிக்கை. யாக்கோபு ஐந்து அஞ்சு. செல்வர்களே, சற்று கேளுங்கள், உங்களுக்கு வரப்போகும் இழி நிலையை நினைத்து அலறி அழுங்கள். உங்கள் செல்வம் மக்கி போயிற்று, உங்கள் ஆடைகள் பூச்சிகளினால் அரிக்கப்பட்டு விட்டன, உங்கள் பொன்னும் வெள்ளியும் துருப்பிடித்து விட்டன. அந்த துருவே உங்களுக்கு எதிர்ச்சான்றாக இருக்கும், அது நெருப்பு போல உங்கள் சதையை அழித்துவிடும். இந்த இறுதி நாள்களில் செல்வத்தை குவித்து வைத்திருக்கின்றீர்களே. ஆமன் பாரந்தவர்களே, செல்வம் நம்மை பரலோகத்திற்கு கொண்டு போக முடியாது, நித்திய வாழ்வை கொடுக்க முடியாது. மாறாக இயேசுவுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், ஆண்டவருக்கு பயந்து வாழ்வோம். ஆண்டவர் நம்மை.